அந்த 6 குழந்தைகள். எந்த 6 குழந்தைகள்? 6 குழந்தைகள்னா கார்த்திகேயன் கூட தான் 6 குழந்தைகளா? இல்லை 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 இல்லை, இவர் வேற என்னத்தையோ சொல்றார். அந்த 6 குழந்தைகள். கிருஷ்ணரை பத்தி நமக்கு பேசினாலே ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஆனா உள்ளுக்குள்ள அதுல சில முடிச்சுகள் அவிழ்க்கப்படாம இருக்கிறது நமக்கு எங்கேயோ நம்மள உறுத்தும். நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்கள் குறிப்பா 25 வயதுல ஒரு 3 மாசத்துல கரு கலைஞ்சிருந்தாலோ அல்லது ஒரு குழந்தை பிறந்து இறந்திருந்தாலோ அத அவ வந்து 70வது வயசுல என்ன நினைப்பான்னா, ஒருவேளை அந்த குழந்தை உயிரோட இருந்திருந்ததுன்னா அது என்னை இப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா பாத்துக்குமா இருக்கும், இப்ப நான் கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்பட மாட்டேனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவளுக்கு வரும். இதே ஆதங்கம் யாருக்கு வந்தது தெரியுமா? தேவகிக்கு. அப்பப்ப நினைச்சு, ஐயோ நான் முகத்தை கூட பார்க்கலையே, அந்த 6 குழந்தைகளும் பிறந்த உடனேவே என் அண்ணன் வந்து கொன்னுட்டானே, இது நியாயமா, நான் அப்படி என்ன பாவம் பண்ணினேன்னு அப்படியே துடிச்சு அழும்போதெல்லாம் வசுதேவர் சொல்லுவாராம், தேவகி அழாத, இது நம்மளுக்கு எழுதப்பட்ட விதிமா, நம்மளோட விதிமா அப்படின்னு சொல்லி அவளை தேத்துவாராம். ஆண்களால அதை ஏத்துக்க முடியுது, ஆனா பெண்களால அதை நினைச்சு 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 தேவகி அப்படி உருகினாளாம்.